அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவா இப்ப இருக்கிற இந்த உலகத்துல நோய் என்பது ஏதேதோ நோயெல்லாம் நம்ம உடம்ப தாக்குது. அந்த நோய்களுக்கெல்லாம் மருந்து நம்ம ஏதேதோ சாப்பிட்றோம். சித்த மருத்துவத்துல சாப்பிட்றோம், அப்புறம் ஆங்கில மருத்துவத்துல சாப்பிட்றோம். எப்படியோ அந்த நேரத்துல இந்த நோய் குணமானா போதும், எப்படியும் இந்த உடம்பு என்பது அழிய போகுதுங்கிற எண்ணம் எல்லார் மனசுக்குள்ளேயும் இப்ப வர வர தொடங்கிடுச்சு. காரணம், நோய்கள் பெருகிடுச்சு. அப்ப என்னைக்கே ஒரு நாள் நம்ம சாவ போறோம். அதாவது முன்னாடிலாம் நூறு வருடம் வரைக்கும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு என்னைக்கு வேணாலும் சாகலாங்கிற சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. அதனால உலகத்தை சீக்கிரம் அனுபவிக்கணுங்கிற எண்ணமும் சில பேருக்குள்ள வருது. அப்படி இருக்கிற இந்த இந்த காலகட்டத்தில் நோய்வாய் இல்லாம நீண்ட காலம், அந்த நூறு வருடம்னு சொல்றோம்ல, அந்த நூறு வருடம் ஆரோக்கியமா இருப்பதற்கு நம்ம கிட்ட ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகஸ்திய மாமுனி கூறிய ஒரு வழி இருக்கு. அகஸ்தியர் யார் என்பது தெரியும். உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மூலிகையில் மருந்து கொடுத்தவர். தன் பாடலின் மூலம் மூலிகை மருந்தை கொடுத்தவர். அப்படிப்பட்டவர் நூறு வருடங்கள் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, உங்கள் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்குவதற்கு ஒரே ஒரு வழியை அவர் குறிப்பிடுகிறார். அந்த வழி என்ன அப்படின்னா, வேப்ப மரத்தினுடைய அனைத்து பகுதிகளும், வேப்ப இலை, வேப்பம் பூ, வேப்பந்தண்டு, வேப்பங்காய், வேப்பம் பழம் என அனைத்து பகுதிகளும், வேப்பம் பூ, இந்த அனைத்து பகுதிகளையும் சம அளவில் காய வைத்து இடித்து பொடியாக்கி, அந்த பொடியில் வேப்பம் பழத்தினுடைய சாறை அதிலே செலுத்தி கலந்து பிறகு உலர்த்தி மறுபடியும் பொடியாக்கி அதை வச்சுக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் நீங்க சாப்பிட்டு வரணும். சாப்பிட்டு வந்தா உடம்புல உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்து. அது நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அது பெரிய லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஆனா நம்ம அனைத்து நோய்கள்னே சொல்லிடலாம். அதுல எல்லா நோய்களும், அனைத்து நோய்களும் நீங்கும். நம்ம கிராமத்துல வேப்பம் குச்சியை வச்சு பல்லு விளக்குவோம். அங்கிருந்து ஆரம்பிக்குது நமக்கு வேப்பம் மரத்தினுடைய பயன். அதன் பிறகு எப்பயாவது நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், வேப்பம் கொழுந்த சாப்பிடுவாங்க, வேப்பம் இலைய சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் நம்மளுடைய அந்த வேப்ப மரத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பா இருக்கும். வேப்பம் பூ கூட ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க. அது அந்த அளவிற்கு இன்னும் வந்து பெருசா அந்த வேப்ப மரத்தினுடைய அந்த மருத்துவ குணம் என்பது எல்லாருக்கும் போய் சேரல. அது ஏதோ பில்லி சூனியம் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு வேப்ப மரத்தை நம்ம வேப்பம் இலைய கையில வச்சிருந்தோம்னா பேய் அண்டாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அது கடவுள் அம்மனோடு தொடர்புடையதாக இருக்கு.
அம்மை நோய்க்கு அது மிகப்பெரிய வைரஸ் நீக்கியாக அது இருக்கு. அம்மை வந்தவுடனே நம்ம அந்த வேப்பிலையை போடுவோம். அந்த அளவுக்கு வேப்பிலைக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அது ஓரளவுக்கு தான் அது மக்கள் பயன்பாட்டில் இருக்கு. அகஸ்திய முனி அதனுடைய முழு பயன்பாட்டையும் குறிப்பிடுகிறார். அது எப்படிப்பட்ட மரம், அந்த மரத்துக்கு எப்படி எப்படி இந்த சக்தி வந்ததுங்கிறதையும் குறிப்பிடுகிறார். அதாவது அமிர்தத்தை உண்ணுவதற்காக தேவர்கள் அனைவருக்கும் பந்தி பரிமாறப்படுகிறது. அந்த பந்தியில் அந்த அமிர்தத்தை பரிமாறக்கூடியவர் மகாவிஷ்ணு. மோகினியாக மாறி மகாவிஷ்ணு அந்த பந்தியிலே அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்கிறார். இதை அறிந்த ஒரு அசுரன், அவனுக்கு ஒரு ஆசை வருது. தேவர்கள் சாகா வரம் பெற்ற அமிர்தம், அமிர்தங்கிறது சும்மா இல்லை, அமிர்தம் சாப்பிட்டுட்டா அவனுக்கு சாகா வரம். அப்படிப்பட்ட அமிர்தத்தை தேவர்கள் மட்டும் சாப்பிட்றாங்களே, நம்மளால சாப்பிட முடியும்னு ஒரு அசுரனுக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன பண்றான், அவனுடைய சக்தியால தேவர் மாதிரி மாறுறான். தேவர்களாக மாறி அசுரன் ஒருத்தவன் நடுவுல பந்தியில உட்காந்துடுறான். ஒரு அசுரன் தேவராக மாறி அந்த பந்தியில உட்கார்றான். அது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அது தெரிஞ்ச போது அதை உடனடியா மகாவிஷ்ணுவோட தெரிவிக்க மகாவிஷ்ணு மோகினியாக அங்கே பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அப்படி பரிமாறும் போது இவன் அசுரன் என்று தெரிந்து கொண்டு அந்த அமிர்தத்தை அவனிடமிருந்து வாங்குவதற்கு முன்னரே அவன் அந்த அமிர்தத்தை வாயில் போட்டு விடுகிறான். உடனே தன்னுடைய கையில் இருந்த அந்த அகப்பையை எடுத்து தலையில் தட்டுகிறார் மகாவிஷ்ணு. அவன் வாயிலிருந்து அந்த அமிர்தம் கீழே விழுகிறது. அப்படி விழுந்த அந்த அமிர்தம் தான் இன்று வேப்ப மரமாக முளைத்திருக்கிறது என்று அகஸ்திய முனி குறிப்பிடுகிறார். நம்ம குறிப்பிடல, அகஸ்திய முனி குறிப்பிடுகிறார். அப்படி ஒரு அமிர்தம், அமிர்தம் எப்படி ஒரு சாகாத வரத்தை ஒருவருக்கு கொடுக்குமோ, ஒரு தேவர்களுக்கு கொடுத்ததோ, அதே மாதிரி அனைத்து மக்களுக்கும் சாகா வரத்தை கொடுக்கக்கூடியது இந்த வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் சம அளவில் காய வைத்து உலர்த்தி பொடியாக்கி அதை ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு வர உங்களுடைய அனைத்து நோய்களும் குணமாகி ஆரோக்கியமான உடலோடு நூறு ஆண்டுகள் வாழ்வீர்கள் என்று அகஸ்திய முனி உங்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஓம் நம சிவாய. நன்றி.